Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் பாதாம் பவுடர் எப்படி ஈஸியாக சிம்பிளாக வீட்லேயே ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாதாம் பவுடர் வீட்டில் ரெடி பண்ணி வச்சா நம்மளுக்கு எப்போ வேணாலும் இன்ஸ்டன்ட் பாதாம் மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி கூலாக பாதாம் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து சின்ன பசங்க நல்லா விரும்பி குடிப்பாங்க. அதுவும் இல்லாமல் இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பாதாம் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 கப் பாதாம் எடுத்துக்கோங்க. இது நம்ம லோ ஃப்ளேமில் மட்டும்தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணால் சீக்கிரமாக வந்து வெளியெல்லாம் ஃப்ரை ஆகிடும், ஆனால் உள்ளே ஃப்ரை ஆகாது. நம்ம மிக்சியில் அரைக்கும் போதும் பவுடர் மாதிரி வராமல் நல்லா கட்டி கட்டியாக வந்துடும். ஸோ நம்ம எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுலேயே ஹாஃப் கப் முந்திரி சேர்த்துக்கோங்க. இதுவும் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பாதாம் முந்திரி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த பாதாம் முந்திரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் எடுத்துக்கலாம். இதை நல்லா ஸ்மூத் பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அதே மிக்சரில் 1.5 கப் படிக சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட படிக சர்க்கரை இல்லைன்னு நீங்கள் நார்மல் சுகர் கூட யூஸ் பண்ணலாம். சின்ன பசங்களுக்கு தரதா இருந்தால் நார்மல் சுகர் விட இந்த படிக சர்க்கரை நல்லது. இதுலேயே கொஞ்சம் குங்குமப்பூவும் சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா கலர் கொடுக்கறதுக்கு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. இது சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாதாம் பவுடர் வச்சு பாதாம் மிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இங்கே ஹாஃப் லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். இதை நல்லா கொதிக்க விடுங்க. இதை நல்லா கொதித்ததும் 4 டேபிள் ஸ்பூன் பாதாம் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சூடாக வேணும்னாலும் சூடாக குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் இது 2 ஹார்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா குடிக்கிறனாலும் குடிக்கலாம். எப்படி குடித்தாலும் டேஸ்ட் மட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ரொம்ப டேஸ்டியான பாதாம் மில்க் இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.